SiddharBhoomi ஆன்மீக நண்பர்களுக்கு அன்பான வணக்கம். வாருங்கள், இன்றைய பதிவுக்குள் செல்வோம். சிவபூஜ புண்ணியம். ஒரு அந்தணர் தெருவில் எதையோ தேடிக்கொண்டிருந்தார். இதை நெடுநேரம் தேடுவதை ஒருவர் பார்க்கிறார். பார்த்தவுடன், ஐயா என்ன தேடுகிறீர்கள் என்று கேட்கிறார். அந்தணர் சொல்கிறார், சிவபூஜைக்கு வாழைப்பழம் வாங்குவதற்காக ஒரு அணா வைத்திருந்தேன், அதை கீழே விழுந்து விட்டது, அதை தேடிக்கொண்டிருக்கிறேன் என்றார். பரவாயில்லை, பூஜைக்கும் நாளியாகிவிட்டது, நான் ஒரு அணா தருகிறேன், வாழைப்பழம் வாங்கி பூஜையை முடித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார். ஒரு அணாவுக்கு அன்றைய காலகட்டங்களில் ஒரு நான்கு வாழைப்பழங்கள் கொடுக்கிறார்கள். இது ஒரு பக்கம். ஒரு அணாவுக்கு வாழைப்பழம் வாங்கி பூஜையை முடித்தார். தேவேந்திரன் ஒரு நாள் தர்மராஜன் சபைக்கு வந்தான். யமதர்மன் தேவேந்திரனை உபசரித்து வரவேற்றார். சபையில் ஒரு ரத்தன சிம்மாசனமும் ஒரு தங்கத்தலான சிம்மாசனமும் போடப்பட்டிருந்தது. அந்த சமயம் இரண்டு தேவ விமானத்தில் வந்தன. யம தர்மராஜாவும் ஓடிப்போய் விமானத்திலிருந்து வரவேற்று உபசரித்தார். ஒவ்வொரு விமானத்திலிருந்தும் ஒவ்வொரு புண்ணிய புருஷரும் இறங்கினர். யமதர்மன் ஒருவரை ரத்தின சிம்மாசனத்திலும் மற்றொருவரை தங்க சிம்மாசனத்திலும் உட்கார வைத்தார். புண்ணிய புருஷர்களான நீங்கள் இங்கு வந்து என்ன பாக்கியம் என்று சொல்லி அவர்களை யமதர்மராஜா உபசரித்து பார்த்து தேவேந்திரன் பார்த்து கேட்கிறார். ஒருவரை ரத்தன சிம்மாசனத்திலும் ஒருவரை தங்க சிம்மாசனத்திலும் உட்கார வைக்கிறீர்களே என்று கேட்டார். அதற்கு யமதர்மராஜா சொல்கிறார், தங்க சிம்மாசனத்தில் இருப்பவர் தினமும் சிரத்தையுடன் சிவபூஜை செய்தவர். அந்த புண்ணியத்தினால் இவரை தங்க சிம்மாசனத்தில் உட்கார வைக்கிறேன். மற்றொருவரை சிவபூஜைக்கு உதவி செய்தவர், ஒரு நாள் சிவபூஜைக்கு வாழைப்பழம் வாங்க உதவி செய்தவர், அதனால் அவருக்கு ரத்தன சிம்மாசனம் என்றார். தேவேந்திரன் ஆச்சரியப்பட்டார். சிவபூஜை செய்பவரை விட சிவபூஜைக்கு உதவி செய்தவருக்கு அதிக புண்ணியம் என்பது தெரிந்து கொண்டேன் என்றார். இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், ஒரு சிவபூஜை அல்லது கும்பாபிஷேகம் ஆகியவற்றை முன்னின்று நிறுத்து நடத்துபவரை விட அதற்கு உதவி செய்பவர்களுக்குத்தான் புண்ணியம் அதிகம். அதனால தான் எங்கேயாவது கும்பாபிஷேகம் திருப்பணி என்றால் என் பணமும் அதில் சேர வேண்டும் என்று பணம் கொடுத்து புண்ணியத்தை சேர்த்துக் கொள்கின்றனர். தெய்வ திருப்பணிகளுக்கு சேவை செய்தாலும் கைங்கரியம் கொடுத்தாலும் புண்ணியம் கொடுத்து பாருங்கள், அந்த புண்ணியம் எப்படி வேலை செய்கிறது என்று தெரிந்து கொள்வீர்கள். கொடுக்க கொடுக்க மேன்மை அடைய வைப்பது தர்மம் மட்டுமே. செய்த தர்மம் தலை காப்பது சத்தியம். இதுதான் சிவபூஜை புண்ணியத்தின் ரத்தன சுருக்கம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். சித்தர் பூமி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு கொடுங்கள். அதிகம் பகிருங்கள். சித்தர் அருள் கிடைக்கும். என்றும் இறைபணியில் சித்தர் பூமி.